கிழக்கு மாகாண கடலில் திட்டமிடப்பட்ட வகையில் கொள்ளை செயல்களம் இடம்பெறுவதோடு மீனவர்களும் தாக்கப்படுகின்றனர். இந்த செயல்களுக்கு தலைமை வகிப்பவரின் பெயரை அனைவரும் அறிவார்கள். அந்த பெயரை இங்கு சொல்வது நாகரீகமல்ல. அவர் களுவாஞ்சிக்குடி பகுதியில் வேக படகுகளை கொண்டு இந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறார். அவர் தனி மனிதர் அல்ல, அவருக்கு பின்னால் பெரிய கொள்ளை கூட்டமே உள்ளது என எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். கிழக்கு மாகாண பகுதியில் மீனவர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைத்து உரையாற்றினார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த பிரச்சினை கிழக்கு மாகாணத்தில் கடற்கரை பகுதியில் வாழும் ஆயிரக்கணக்கான மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பையும் தாக்குவதுடன் அவர்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வரும் துன்புறுத்தலையும் வெளிக்கொண்டு வருகின்றது. கல்முனை, கல்முனைக்குடி, சாய்ந்தமருது, அம்பாறை மாவட்டம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த கடலோர மீனவர் சமூகங்கள் கடந்த 12 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அமைப்புசார் கொள்ளை கூட்டம் ஒன்றால் திட்டமிட்டு கொள்ளையடித்து வருகின்றார்கள். ஆழ்கடலில் பிடிக்கும் மீன்களை கொள்ளையடிப்பு அளிக்கப்படுகின்றது, விலை மதிப்புள்ள உபகரணங்கள் அளிக்கப்படுகின்றது. இத்தனை காலமாக இதற்கான எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் சரியாக எடுக்கப்படவில்லை. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, நீதிமன்றத்தில் கொண்டு வரப்படவில்லை, தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இந்த செயல்களுக்கு தலைமை வகிப்பவர் பெயர் எல்லாருக்கும் தெரிந்த பெயர்தான். ஆனால் அதை இங்கு நான் சொல்வது நாகரிகம் அல்ல. அவர் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த மையமாக வைத்து வேக படகுகள் மூலமாக இந்த குற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றார். அவர் தனி மனிதர்கள் அல்ல, அவருக்கு பின்னணியில் ஒரு கூட்டம், கொள்ளை கூட்டமே இருக்கின்றது. இதில் முன்னாள் போராளிகள் என்று தன்னை வைத்துக் கொண்டு தற்போது அரசியலில் ஈடுபட்டு பாராளுமன்ற பதவியை இழந்த சில குழுக்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நமது மீனவர்கள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் நாட்டு எல்லைகளை மீறுபவர்கள் அல்ல, அவர்கள் நம்மை ஊட்டும் மக்கள். ஆனால் இன்று அவர்கள் கடலில் செல்ல அச்சப்படுகின்றார். ஏனென்றால் இந்த கொள்ளை கூட்டம் அவர்களை தொடர்ந்து அச்சுறுத்துகின்றது.
இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய MA Hezbollah,
விசேஷமாக இந்த பிரச்சினை மிக நீண்ட காலமாக இருந்து வருகிற ஒரு பிரச்சினை. கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு நிறைய தெரிஞ்ச ஒரு பிரச்சினை. இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே கல்முனை, சாய்ந்தமருது, ஒலிவில், மட்டக்களப்பு புணச்சிமுனை, அப்படி காத்தான்குடி, வாழைச்சேனை, இப்பொழுது திருகோணமலை வரை உள்ள அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற அந்த மீனவர்கள் ஆழ்கடலுக்கு சென்று மீன்பிடிக்கின்ற போது கரையிலே இருந்து ஒரு கொள்ளை கூட்டம் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்திலே ஒரு மீன department of fisheries and aquatic resources, அந்த டிபார்ட்மெண்டே அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய முழு பேரையும் கந்தசாமி நவரத்னம், நான் பேர்களை மற்ற பேர்களை ஊர்களை சொல்ல விரும்பவில்லை, அது மரியாதை இல்லை என்பதற்காக அவர்களுடைய ஊர்கள் பேர் விவரம் வித்தி எல்லாவற்றையும் போட்டு இந்த டிபார்ட்மெண்டே அந்த கடிதம் அனுப்பியிருக்கிறது. இவ்வாறு இந்த விடயத்திலே உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் புணர்ச்சிமுனை கிராமிய கடற்றொழிலமைப்பு கடிதம் அனுப்பியிருக்கிறது இந்த விடயம் தொடர்பாக.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா,
அண்மைய தினங்களிலே திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்கு சூடு, அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம். இரண்டாவது, கிட்டத்தட்ட இன்னொரு 15-20 நாட்களுக்கு முன்னம் முல்லைத்தீவை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலே வந்திருக்கிறது. எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்த போது அங்கே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார், அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று. அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு MLEF MLR இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று. ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கதைக்கப்பட சொல்லப்பட்டது, இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸிலே முறைப்பாடு. எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸிலே முறையிடுவார், போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது. நேவியங்களை வெட்டியது கொண்டது, குமுதினி படுகொலை உட்பட்ட 1000 மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது. என்னுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று.
අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
இன்னொரு விடயம்,
පිළිබඳව අපි කොහෙවත් කියන්නේ නැහැ. මේ විජේ සහෝදරයාට වෙනම පිළිතුරක් හදන්න ඕනි කියලාවත් කියන්නේ.
இதிலே எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று. ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது, பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுடைய தாய்க்கு பெண்ணம் பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல. அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல.
இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர்,
காரியப்பர் அவர்களே, உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டால் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கு இருக்கின்ற நேவி, அதே போன்று இராணுவம், போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்து. அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன். சந்திக்கின்ற பொழுது வாழைச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒலுவில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான் வேறு எதுவுமல்ல. இங்கு பெரியதொரு கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது. அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில், விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில்.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர,
Operating daily in the eastern coast around Kalmunai, Valachena and Sainthamaruthu is covering Batticaloa and the Ampara Strait of the coastal belt. So the Sri Lanka Navy, along with the Ministry of the Fisheries and the Department of Fisheries, Sri Lanka Coast Guard and Sri Lanka Police are actively involved and engaged in efforts to apprehend those involved in illegal fishing activities or the theft in the deep seas.
கிழக்கு மாகாண மீனவர்கள் தாக்கப்பட்டமை குறித்து உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. திட்டமிட்ட வகையில் இடம்பெறும் இவ்வாறான குற்றச் செயல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க பணிக்கப்பட்டுள்ளது என்றார்.